அண்ணன் தம்பி மாதிரி பழகுறோம், நமக்குள்ள என்ன பிரச்சனை? போன்ல பேசிக்கிட்ட தனுஷ் சிவகார்த்திகேயன். நடிகர் சிவகார்த்திகேயனை சினிமாவுக்குள்ள கொண்டு வந்தவர் தனுஷ். 3 படத்துல சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட் ரோல் கொடுத்தாரு. அதுல ரொம்பவே சிறப்பா நடிச்சிருந்தாரு சிவா. அதுக்கப்புறமா பாண்டியராஜ் இயக்கத்துல உருவான மெரினா படத்துல ஹீரோவா அறிமுகமானாரு எஸ்கே. தொடர்ந்து தன்னோட திறமையை வளர்த்துக்கிட்டு படிப்படியா முன்னேறி இப்போ டாப் 10 இடங்களுக்குள்ள ஜொலிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா சமீப காலமா அவரை சுத்தி சர்ச்சைகளும் எழுந்தபடிதான் இருக்கு. சினிமாவுல ஜெயிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா எல்லாருக்கும் சினிமா அப்படிங்கிற மாய உலகம் கதவை திறந்து விடுறது கிடையாது. நிறைய திறமையும் கொஞ்சம் அதிர்ஷ்டமும் ரொம்ப பெரிய உழைப்பும் யார்கிட்ட இருக்குதோ அவங்களால மட்டும்தான் சினிமாவுல ஜொலிக்க முடியுது. அப்படிப்பட்டவங்கள்ல ஒருத்தர் தான் சிவகார்த்திகேயன். சின்ன திரையில அறிமுகமாகி பல நிகழ்ச்சிகளை வெற்றிகரமா தொகுத்து வழங்கினவரு. அப்போ அவங்களோட திறமைய சரியா அடையாளம் கண்டுகிட்ட தனுஷ் தன்னுடைய முன்னாள் மனைவி ஐஸ்வர்யா இயக்குன 3 படத்துல நடிக்க வாய்ப்பு கொடுத்தாரு. அதுல ரொம்பவே சிறப்பா சிவகார்த்திகேயன் நடிச்சிருந்தாரு. அதை தொடர்ந்து மெரினா படத்துல ஹீரோவா அறிமுகமானாரு. அந்த படத்துலயும் சொல்லிக்கொள்ளும்படியாக தான் நடிச்சிருந்தாரு சிவா. ஆனா சிவா ஹீரோவானது நிறைய பேருக்கு பிடிக்கல அப்படிங்கறதுதான் யதார்த்தமான உண்மை. சிவகார்த்திகேயன் ஹீரோ ஆனதும் இவரெல்லாம் சில படங்கள்ல தான் தாக்கு பிடிப்பாரு அப்படின்னு ஓப்பனாவே நிறைய பேர் பேசினாங்க. ஆனா அதையெல்லாம் அவர் கண்டுக்காம தன்னோட திறமையை வளர்க்கறதுல மட்டும்தான் கவனமா இருந்தாரு. அப்படி வளர்த்த திறமையை வச்சுக்கிட்டு படிப்படியா வளர்ந்து தன்னை பத்தி கூறப்பட்ட ஆருடங்களை அடிச்சு சுக்கு நூறாக்குனாரு. அதே மாதிரி அவர் நடிச்ச படங்களும் ABC சென்டர்ல பட்டைய கிளப்ப தனக்குன்னு ஒரு தனி சாம்ராஜ்யத்தையே உருவாக்கி வச்சிருக்காரு. இப்போ ஒரு பக்கம் சிவாவோட வளர்ச்சி அசுரத்தனமா இருக்க, இன்னொரு பக்கம் கிளீன் பாய் இமேஜும் இருந்துச்சு. ஆனா சமீப காலமா அவரை சுத்தி பல்வேறு சர்ச்சைகள் எழுந்துகிட்டு இருக்கு. இசையமைப்பாளர் இமான் வச்ச குற்றச்சாட்டு உயரத்துக்குள்ள கொட்டுக்காளி படத்தோட ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவுல எஸ்கே பேசினது அடுத்த சர்ச்சையை பத்த வச்சுது. அந்த பேச்சுல அவரு தனுஷத்தான் மறைமுகமா சாடி இருக்காரு அப்படின்னு நிறைய பேர் பேசினாங்க. அது மட்டும் இல்லாம வளர்த்து விட்டவரையே உதைக்கிறாரே அப்படின்னு எல்லாம் பேசினாங்க. இந்த பேச்சுக்கள் பலமா எழுந்தாலும் தனுஷும் சிவகார்த்திகேயனும் இது பத்தி வாயை திறக்கல. மாறா ரெண்டு பேரும் சமீபத்துல சந்திச்சுக்கிட்ட புகைப்படம் ஒண்ணு இணையத்துல வெளியாகி செம ட்ரெண்டிங் ஆயிருக்கு. அந்த புகைப்படம் பரவுனதுக்கு அப்புறமா தனுஷ் சிவகார்த்திகேயன் பிரச்சனை அப்படிங்கிற செய்தி வேல்யூவே இழந்து போச்சு. அது மட்டும் இல்லாம இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, எஸ்கே மேல வேணும்னே வன்மத்தை கக்கறாங்க அப்படின்னு சிவாவோட ரசிகர்கள் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நிலையில இன்னொரு வீடியோவும் சமூக வலைதளத்துல ட்ரெண்ட் ஆயிருக்கு. அதாவது காக்கி சட்டை படத்தோட ப்ரமோஷன்ல சிவகார்த்திகேயனுக்கு தனுஷ் போன் பண்ணாரு. அப்போ என்ன சிவா நமக்குள்ள ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்றாங்க, அண்ணன் தம்பி மாதிரி பழகிக்கிட்டு இருக்கோம், இவங்க இப்படி சொல்றாங்க, இவங்களுக்காக நாம சேர்ந்து தினமும் ஒரு போட்டோவா போட முடியும் அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு பதில் கொடுத்த சிவாவோ, ஆமா சார், நாம ஒழுங்கா பழகிக்கிட்டு இருக்கோம், இவங்க ஒழுங்கா இருக்கிற குடும்பத்துல கும்மி அடிச்சுட்டு போயிடுவாங்க போல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ தான் இப்போ அதிகமா பகிரப்பட்டு வருது.